Hello guys, welcome to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் சோம்பேறி பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு 2 ஆனியனை இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே நான் ஒரு ஹாஃப் கேஜி அளவுக்கு வாஷ் பண்ண சிக்கன் எடுத்திருக்கேன். ஸோ நீங்கள் பிகினராக ட்ரை பண்ணுறீங்கன்னா ஒரு 100 கிராம் அளவு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இது கூட நம்ம இஞ்சி பேஸ்ட்டும் எடுத்துக்கோங்க. அண்ட் வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அந்த பேனில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. தென் வாஷ் பண்ணி வச்சுருக்க ஹாஃப் கேஜி சிக்கனையும் நம்ம இது கூடவே ஆட் பண்ணிக்கலாம். 100 கிராம் சிக்கனில் 31 கிராம் ப்ரோட்டீன் இருக்குது. ஸோ அதனால சிக்கன் சாப்பிட்றதுல எந்த தப்புமே இல்லை. இது கூடவே டர்மரிக் பவுட்ரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், அதாவது மஞ்சள் பொடி. ஸோ இது கூடவே நம்ம அரைச்சி வச்சுருந்த இஞ்சி பேஸ்ட்டையும் நம்ம அதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் என் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ இது கூட நம்ம ஒரு கிளாஸ் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். இந்த வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா இடத்துலையும் அந்த மஞ்சள் பொடி வந்து எல்லா சிக்கன்லேயும் உள்ளிலையும் படுற மாதிரி நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. தென் ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு எடுத்துக்கோங்க. அதையும் இது கூடவே நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தான் நீங்கள் வந்து ஸ்டவ்வை ஆன் பண்ணணும். நான் வீடியோவில் காமிப்பேன். நான் ஸ்டவ் இது வரைக்கும் ஆன் பண்ணலை, இனி தான் ஆன் பண்ண போகிறேன். நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. கொதிக்க விட்டுட்டு ஒரு தடவை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு நீங்கள் தண்ணியே இல்லாத அளவுக்கு அந்த சிக்கன் இருக்கணும். நான் அந்த வீடியோவில் காமிக்கிறேன், இந்த மாதிரி இருக்கணும். பார்த்தீங்களா, சுத்தமாக தண்ணி இல்லை. இந்த மாதிரி நீங்கள் வர வரைக்கும் அதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இது நல்லா தண்ணி வற்றினா தான் நமக்கு அந்த பெப்பர் சிக்கன் நல்லாயிருக்கும். ஸோ இது கூடவே ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் ஆட் பண்ணிக்கோங்க. இதையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த சிக்கன் செய்கிறதுக்கு மொத்தமே வெறும் 5 பொருள் தான் தேவைப்படும். அது அதிகமாக வேறு எதுவுமே தேவைப்படாது. ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த பெப்பர் வந்து வேக விடணும் நீங்கள்.
இந்த வீடியோவில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டு அந்த எண்ணெய் வந்து தனியாக பிரிஞ்சு வரும். இப்போ பாருங்கள், அந்த எண்ணெய் இதில் பிரிஞ்சு வரும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தெரியுதா அந்த வீடியோவில் அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர்றது? ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் கொத்தமல்லி நல்லா ஆட் பண்ணி விட்டு இதையும் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது ஒரு 2 மினிட்ஸ் குக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து கொரியாண்டர் லீஃப் வந்து அந்த சிக்கனில் நல்லா ஸ்ப்ரெட் ஆனால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ இதுதான் என்னோடய ஃபைனலி சோம்பேறி பெப்பர் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு.